ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. தினமும் ஒரு காஃபிக்காக உங்கள் எதிர்காலத்தை விற்கிறீர்களா? ரூபாய் 28,000 சம்பாதித்துவிட்டு கையேந்தி நின்றவன் வெறும் 90 நாளில் ₹11,300 சேமித்தது எப்படி என்று இன்னைக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க சேமிக்க இந்த வீடியோ உதவியா இருக்கும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மனுஷன் மாசம் ₹28,000 சம்பாதிச்சான். ஆனா மாச இறுதியில அவன் கையில ₹80 கூட இல்லாம போச்சு. அவன் பெரிய கனவுகள் வச்சிருந்தான். ஆனா அந்த கனவுகளை எல்லாம் தினமும் ஒரு கப் காஃபியும் ஒரு ஜூஸும் குடிச்சு குடிச்சு கொன்னுட்டு இருந்தான். அவனோட பெயர் செல்வகுமார். அவன் வாழ்க்கைய மாத்தினது சம்பள உயர்வு இல்ல, வேலை மாத்தல் இல்ல, வெறும் ₹300க்கு வாங்கின ஒரு புத்தகமும் அதை படிச்சதால வந்த ஒரு மனமாற்றமும் மட்டும்தான். இரவு 10:30 மணி. அவன் லேப்டாப் மூடுறான், நீண்ட மூச்சு விடுறான். கண்ணுல தோல்வியும் கோவமும் கலந்து நிக்குது. அவன் மனசுக்குள்ள ஒரே கேள்வி: நான் இப்படியே மாதம் மாதம் சம்பளம் வாங்கிட்டு செலவழிச்சிட்டு கடைசியில கையேந்தி நிக்கணுமா? இதுதானே என் வாழ்க்கை? அடுத்த நாள் மாலை 6 மணி. காஃபி ஷாப் வெளியே செல்வகுமார் தன் நண்பன் அரவிந்தனை சந்திக்கிறான். அவன் நண்பன் அரவிந்தை பார்த்ததும் மனசு திறந்து கொட்டுறான். சோர்வும் வெறுப்பும் கலந்த குரல்ல சொல்றான், அரவிந்தா, நான் மாசம் 28,000 சம்பளம் வாங்குறேன். வீட்டு ரெண்ட், இஎம்ஐ, ஃபோன் பில், பெட்ரோல் எல்லாத்தையும் கழிச்சா கடைசி வாரத்துல பசிக்கு கூட பணம் இல்லாம போகுது. மாச இறுதியில என் கணக்குல ₹80 தான் இருக்கு. நான் இதே மாதிரி 60 வயசு வரைக்கும் உழைச்சிட்டு அதன் பிறகு கையேந்தி நிக்கணுமா? இது நியாயமா இருக்கா? அரவிந்த் மெதுவா சிரிச்சு அனுதாபமும் உறுதியும் கலந்த குரல்ல கேக்குறான், மச்சான், நீ செலவு பண்ற பணம் உண்மையிலேயே வாழ்க்கை நடத்துற செலவா, இல்ல உன் மனசு தற்காலிகமா தூக்கி விடுற ஆடம்பரமா? தினமும் ₹200 காஃபி, ₹120 ஜூஸு, வார இறுதியில பீஸா, பர்கர், இது எல்லாம் உனக்கு தேவையா, இல்ல உன் மனசுக்கு தேவையா? இதுதான் உன்னை உனக்கே தெரியாம பிச்சைக்காரனா மாத்திட்டு இருக்கு, தெரியுமா? செல்வகுமார் கோவமா முகத்தை திருப்பி, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு அடி விழுந்த மாதிரி நிக்கிறான்.
குரல் தழுதழுக்க சொல்றான், ஆடம்பரமா? நான் எங்கடா ஆடம்பரமா செலவு பண்றேன்? இது எல்லாம் எனக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சி தானே. இத வேணான்னு சொன்னா என்ன சந்தோஷம் மிச்சம் இருக்கு? அரவிந்த் தான் வைத்திருந்த பையிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து நீட்டுறான். கண்ணுல நெருப்பு மாதிரி ஒளி வந்து சொல்றான், மச்சான், இந்த புத்தகத்தை நான் படிச்சப்போ எனக்கு உலகமே தலைகீழா மாறிடுச்சு. The psychology of money. வெறும் ₹300 தான். நீங்களும் இதை இப்பவே வாங்கி படிக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அது என்னோட அஃபிலியேட் லிங்க் தான். உங்களுக்கு அதே விலை தான், ஆனா நம்ம சேனலுக்கு சின்ன உதவியா இருக்கும். ஆனா இந்த ₹300 என்னோட மனசையே ரீசெட் பண்ணி போட்டுச்சு. பணம் சம்பாதிக்கிறது மட்டும் செல்வம் இல்ல, பணத்தை கட்டுப்படுத்துறது தான் உண்மையான செல்வம்.
செல்வகுமார் அதிர்ச்சியோடு கேக்குறான், ஒரு புத்தகத்தால வாழ்க்கை மாறுமா? இது பைத்தியக்காரத்தனமா இல்ல? அரவிந்த் உறுதியா சொல்றான், வாழ்க்கை மாறணும்னா முதல்ல மனசு மாறணும். சேமிப்பு என்பது வங்கிக் கணக்குல இருக்கிற பேலன்ஸ் மட்டும் இல்ல, அது ஒரு தினசரி செயல் பழக்கம், ஒரு மனசு கட்டுப்பாடு. நீ இன்னைக்கு இந்த ₹300 செலவு பண்ணு, உன் எதிர்கால உனக்கு நன்றி சொல்லும். இரவு 12:30. படுக்கையில் படுத்தபடி கூரையை பார்க்கிறான். செல்வகுமார் தன்னுக்குள் புலம்புறான். நான் சம்பாதிக்கிற அளவுக்கு இல்ல, நான் செலவு பண்ற அளவுக்கு நான் ஏழையாகிட்டே போறனோ? ₹200 காஃபி குடிச்சா மட்டும் எனக்கு மகிழ்ச்சியா? இல்ல, அந்த மகிழ்ச்சி 5 நிமிஷம்தானே. அதுக்காக நான் என் எதிர்காலத்தை வித்துட்டு இருக்கேனா? இந்த உண்மை இன்னைக்கு தான் என் நெஞ்சில அடிச்சிருக்கு. அடுத்த நாள் காலை காஃபி ஷாப் முன் கடைக்காரர் வழக்கமான சிரிப்போடு கேக்குறாரு, ஐயா, வழக்கம் போல ஒரு ஸ்பெஷல் காஃபியா? ₹200 தானே? செல்வகுமார் ஒரு நொடி நிக்கிறான். கையில பணம் எடுக்கிற மாதிரி போய் நிறுத்துறான். சிரிச்சுக்கிட்டே தலையாட்டுறான். இல்லங்க, இன்னைக்கு வேண்டாம். இன்னைக்கு நான் எனக்கு ஒரு வேற மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன். என் எதிர்காலத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன். ₹200 காஃபி இல்லாம ஒரு நாள் கழிஞ்சா என்ன ஆகும்? ஒரு நாள், 10 நாள், 21 நாள். அவன் உடம்பு கேட்டது. அவன் நண்பர்கள் கேலி பண்ணினார்கள். ஆனா அவன் மனசு சொன்ன ஒரே வார்த்தை, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் தாங்கிக்கோ. 21வது நாள் அவன் கையில் இருந்தது வெறும் பணம் இல்ல, ஒரு புது செல்வகுமார். 21 நாள் போராட்டம் தொடங்கியது. முதல் 4 நாள் உடம்பு காஃபி கேட்டு அடம் பிடிச்சது. 10வது நாள் மனசு கோவமா குதிச்சது. 15வது நாள் நண்பர்கள் கேலி பண்ணாங்க. ஆனா 21வது நாள் அது ஒரு பழக்கமா மாறிடுச்சு. தினமும் கொஞ்சம் கொஞ்சமா ₹50, ₹100, சில நாள் ₹200 கூட சேமிச்சான். தனக்குள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தான். இந்த காஃபி இல்லாம என்னால இருக்க முடியுமா? முடியுது. இந்த ஜூஸ் இல்லாம எனக்கு மகிழ்ச்சி இல்லையா? இருக்கு, வேற வழியில இருக்கு.
நான் சம்பாதிக்கிறத விட என் மனச கட்டுப்படுத்துறது தான் உண்மையான வெற்றி. நான் முடிப்பேன், என்னால் முடியும், நான் முடிச்சிடுவேன். 90 நாள் கழிச்சு செல்வகுமாரும் அரவிந்தும் சந்தித்த அதே காஃபி ஷாப்ல. செல்வகுமார் அரவிந்த பார்த்ததும் கண்ணுல மகிழ்ச்சி துளிக்குது. உற்சாகமா கையில ஒரு கவர ஆட்டிக்கிட்டே சொல்றான், மச்சான், 90 நாள்ல நான் சேமிச்சது எவ்ளோ தெரியுமா? ₹11,300. முதல் முதல்ல என் கையில இவ்ளோ பணம் இருக்கு. ஏன் பணம்? நான் சேமிச்ச பணம். அரவிந்த் பெருமையா சிரிச்சு கண்ணுல கண்ணீர் தெரியற மாதிரி சொல்றான். அதான் மச்சான், பணம் இல்லாதவனுக்கு தான் சேமிப்பு தேவைன்னு தெரியும். பணம் இருக்கிறவனுக்கு இது ஒரு விளையாட்டு மாதிரி தெரியும். நீ இன்னைக்கு ஜெயிச்சிட்ட, உன் மனச ஜெயிச்சிட்ட.
செல்வகுமார் இது மாதிரி சில வருடங்கள் சேமித்த பணத்தை FD, RD போன்ற முதலீடுகள் மூலம் 11 லட்சம் வரை சேமித்தான். சூரிய அஸ்தமனம். செல்வகுமார் உயரமான இடத்தில் நின்று நகரத்தை பார்க்கிறான். ஒரு நாளைக்கு சேமிச்ச 50 ரூபாய்க்கும் ஒரு புத்தகத்துக்காக செலவு பண்ணின 300 ரூபாய்க்கும் என்னுடைய வாழ்க்கையை திருப்பி அமைத்த ஒரே உண்மை மனமாற்றமே செல்வம். செல்வகுமார் நம்மை நேரடியா பார்த்து உறுதியான குரல்ல சொல்றான். எல்லாருக்கும் ஒரு ரிமைண்டர். சேமிப்பு என்பது பணம் சம்பாதிக்கிற திறமை இல்ல. அது உன் மனச கட்டுப்படுத்துற திறமை, உன் ஆசைய அடக்குற திறமை, உன் எதிர்காலத்தை நேசிக்கிற திறமை. உங்களுக்கும் இதே மனமாற்றம் வேணும்னு தோணுதா? அப்ப முதல்ல இந்த ஒரு புத்தகத்தை படிச்சு பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அது என்னோட அஃபிலியேட் லிங்க் தான். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு இல்ல, ஆனா நம்ம சேனல் வளர உதவும். தயவு செஞ்சு செக் பண்ணுங்க. பணம் இல்லாதவனுக்கே சேமிப்பு தேவை. பணம் உள்ளவனுக்கு அத வளர்க்க தெரியும். 300 ரூபாய்க்கு தொடங்கிய பயணம் இன்னைக்கு ஒரு புதிய செல்வகுமாரை பெத்தெடுத்திருக்கு. 300 ரூபாய்க்கு ஒரு புத்தகம் வாங்கினான். இன்னைக்கு அந்த 300 ரூபாய் அவனோட வங்கிக் கணக்கை மட்டும் இல்ல, அவனோட மனசையே கோடிகளா மாத்திடுச்சு. நீ இன்னைக்கு கையில வச்சிருக்கிற அந்த ஒரு காஃபி பணம் உன் எதிர்காலத்தோட முதல் கோடியா மாறலாம். அதுக்கு தேவை ஒரே ஒரு முடிவு மட்டும். இன்னைக்கே இப்பவே வேண்டாம்னு சொல்லு. சரி, இப்ப நான் உங்கள ஒன்னு கேக்குறேன். ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு ராவு தூங்க போறதுக்கு முன்னாடி இன்னைக்கே இந்த ரெண்டு வேலைய பண்ணுங்க. 1, 50 ரூபாய் சேமிச்சு நான் தொடங்கிட்டேன்னு கமெண்ட் பண்ணுங்க. 2, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற the psychology of money புத்தக லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிடுங்க. அது என்னோட அஃபிலியேட் லிங்க் தான். உங்களுக்கு அதே விலை தான், ஆனா நம்ம சேனல் வளர உதவும். தயவு செஞ்சு செக் பண்ணுங்க. இரண்டும் இன்னைக்கே பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு பழைய நோட்டு இருந்தாலும் சரி, புதுசா ஒரு 20 ரூபாய் நோட்டு புக்கு வாங்கினாலும் சரி, முதல் பக்கத்துல எழுதுங்க, டே 1, இன்னைக்கு 50 ரூபாய் சேமிச்சேன். அவ்வளவுதான். இத பண்ணிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஒரே ஒரு லைன் மட்டும் டைப் பண்ணுங்க, நான் தொடங்கிட்டேன்னு. நான் பார்த்ததும் அடுத்த 21 நாளும் தினமும் காலையில ஒரு சின்ன மெசேஜ் அனுப்புவேன். எப்படி சேமிக்கலாம், எப்படி செலவு குறைக்கலாம் எல்லாம் சொல்றேன். இந்த ஒரு கமெண்ட் போட்டா போதும், 90 நாள்ல உங்க கையில 11,000த்துக்கு மேல இருக்கும். இது உறுதி. சரியா? இப்பவே கீழே போய் டைப் பண்ணுங்க, நான் தொடங்கிட்டேன்னு. நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கே உங்க முதல் 50 ரூபாய் சேமிச்சிடுங்க. வாங்க போலாம்.